ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தண்ணீர் சுடுவதென்ன, தண்ணீர் சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன?
நாம் கொதிக்கின்ற நீரையும் குடிப்பது எப்படி? நம்மில் பலரும் சூடான உணவையே விரும்புகின்றோம். சிலர் கொதிக்கும் தேநீரை குவளையிலிருந்து அப்படியே குடிப்பதையும் காண்கின்றோம். உண்மையில் சொல்லப்போனால் இவ்வகையில் சூடான தண்ணீர் அல்லது காபி, தேநீர் போன்றவை நமது கைகளின் மேல் ஊற்றிவிட்டால் அந்த இடத்தின் தோலில் கடும் எரிச்சல் ஏற்பட்டு சிவந்து புண்ணாகிவிடும். ஆனால் அதே அளவு சூடான தண்ணீர் வாயின் மூலமாக வயிற்றுக்குள் செல்லும் பொழுது அத்தகைய எரிச்சலோ புண்களோ நிகழாமல் இருப்பதன் அறிவியல் உண்மை என்ன என்பதை பார்ப்போம். நமது உடலின் வாயின் உட்புறத்திலிருந்து தொண்டைக்குழி, உணவு குழாய் முதலிய அனைத்து பாகங்களிலும் mucus எனும் ஈரப்பதமான ஜவ்வு தோலினால் மூடப்பட்டிருக்கின்றது. இதில் மூசின், புரோட்டீன், தண்ணீர் ஆகியவை அடங்கியிருக்கின்றன. இந்த mucus ஜவ்வு படலங்கள் மூச்சு குழாய்களிலும் உடலின் மற்ற சில பாகங்களிலும் அமைந்திருக்கின்றன. இந்த mucus படலமானது அது அமைந்திருக்கும் இடத்தின் அடியில் இருக்கும் உயிர் செல்களை பாதுகாப்பதே முதன்மை நோக்கமாக இருந்து கிருமிகள் மற்றும் ரசாயனம் மூலம் பாதிப்பு இல்லாமல் பார்த்து கொள்கின்றன. mucus செல்களில் இருக்கும் தண்ணீரின் மூலக்கூறுகள் அதிகமான கொதிநிலை தாங்கக்கூடியதாக இருப்பதால் நாம் சூடாக உட்கொள்ளும் திரவ உணவுகளின் வெப்பம் இந்த mucus செல்களில் கிரகிக்கப்பட்டு உள்ளே வெப்பம் கடத்தப்படாததால் உள்ளே இருக்கும் உயிர் செல்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் நமது உடலின் தோலானது இரண்டு அடுக்குகளாக அமைந்துள்ள போதிலும் தோலின் புற அடுக்கானது உலர்ந்த காலாவதியான செல்களால் உருவாக்கப்பட்டிருப்பதால் இதன் மீது விழும் சூடானது உடனடியாக உள்ளிருக்கும் உயிர் செல்களுக்கு கடத்தப்பட்டு விடுவதால் எரிச்சலும் பாதிப்பும் ஏற்படுகின்றது. இவ்வாறு mucus மற்றும் தோலின் புறத்தோல் இரண்டுமே பாதுகாப்பாக அமைந்திருந்தாலும் அவைகளின் மூலக்கூறுகளின் அமைப்பு மாறுபடுவதால் பாதுகாப்பு தன்மையும் மாறுபடுகின்றன. நன்று நண்பர்களே, THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.